மாடுப்பா.
அண்டா கொடுத்துரு.
ஜி டிஜிட்டல் மாடுப்பா. சோமரசம்பட்டி ஜி டிஜிட்டல் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. ஜி டிஜிட்டல் மாடு வெற்றி பெற்றிருப்பான். தேவகோட்டை மாடு கோவில் காட்டப்பட்டி ராஜா மாடு. பரிசு சொல்லுனே.
எப்பா மாடு இருக்க ட்ரெஸ் அப்படி இல்ல, மாட்டுக்கு தான் கொடுக்கணும்.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. ட்ரெஸ்ஸிங் டேபிள் சொல்லலே. ஆலம்பட்டி வேலுசாமி வெற்றி பெற்றது. சார் மாடு அவுக்காதீங்க சார், அவுக்காதீங்க அவுக்காதீங்க.
உடைச்சிருவாங்க. ஏய் கமிட்டி போங்க போங்க.
தம்பி தம்பி பின்னாடி போக சொல்லுப்பா, நான் போய் பாருங்கப்பா, போங்கப்பா.
ஏய் கமிட்டி கொஞ்சம் ஒத்துழைப்பு பண்ணுங்க, போங்க. லட்சுமா வாங்க, லட்சுமா நவீன வாங்க வேணும்.
ஹிட்லர்ப்பா வர்ற மாடு ஹிட்லர்.
தம்பி வா தம்பி. ஏய் தேவராஜ் கொஞ்சம் வாங்க, இங்க போ.
புதுக்கோட்டை மாடு ஆலம்பட்டி வேலுசாமி மாடு ஹிட்லர்.
கமிட்டி கீழே இருக்கு.
மாடு வெற்றி பெற்றது. சொல்ல அண்ணே விழா கமிட்டி பின்னாடி போய் பாருங்க, பின்னாடி போய் பாருங்க. அழகா அழகா விட்றா விட்றா. சூப்பர் மாடு, சூப்பர் வீடு.
இந்த மாட்டை அண்டா கொடுத்துருப்பா.
மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார் மாடு.
வீரர் வீரருக்கு அண்டா.
திருச்சி மாவட்டம் ஏகேஎம் அனீஸ் மாடுப்பா. திருச்சி ஏகேஎம் அனீஸ் மாடு.
தம்பி நீ ஏன் நிக்கிறீங்க? பச்சை தம்பி பின்னாடி அப்புறம் நிக்கிற அனுப்பு.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
இந்த மாட்டுக்கு அண்டா.
அருண் பிச்சைமுத்து மாடுப்பா. சேலப்படி துணைத்தலைவர் ஜிபிஎஸ் பிச்சைமுத்து மாடு இஎன்பி கருடன் தான். அழகா அழகா சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு வெற்றி பெறுது.
ரொக்க
ஆனா ஜிபிஎஸ் துணைத்தலைவர் சார்பாக மாடு துணைத்தலைவர் சார்பாக எஸ் ராசநாயகம்பட்டி பாலு பட்டர் மாடுப்பான். இஎன்பி கருடன் தம்பி தம்பி மனைவி போறாங்க.
பரிசு கிடையாது இந்த மாட்டுக்கு. அப்புறம் எப்படி இல்லைன்னா இப்படி விளையாண்டா பரிசு கிடையாது.
ராசநாயகம்பட்டி இஎன்பி கருடன்
இரு, அவுக்காத அவுக்காத, மாட்டை அவுக்காத, இரு அவுக்காத.
மாடு வெற்றி பெறுது.
இந்த மாட்டுக்கு அண்டா.
கூட்டிப்பார் மாவீர உசிரி
எதுக்கு நிக்கிறீங்க? அனுப்பாமா சும்மா நிக்கிறீங்க. வெளியே போங்க.
வர்ற மாட்டுக்கு 5000
ஆளு குடிச்சாரு அங்க பாருங்க, நிக்கிறதா இங்க பாருங்கடா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
அனுப்பு.
சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். வீரரா வீரரா வீரர் வீரரா தம்பி வீரரா.
எப்பா கமிட்டி அனுப்புங்கப்பா.
திருச்சி மாவட்டம் நடராஜபுரம் ராஜகோபால் மயிலாண்டர் மாடு. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருக்கார். ராஜகோபால் மயிலாண்டர் மாடு வெற்றி பெற்றிருக்கு. திருச்சி மாவட்டம் கல்லூர் கார்த்திக் மாடு ஏகே பிரதர்ஸ் மாடு.
வர்ற மாட்டுக்கு அண்டாப்பா.
எல்லா மாட்டுக்கும் வேலை.
அண்டா
ஆனா இது விளையாட்டு மாடு. திருச்சி மாவட்டம் கல்லூர் கார்த்திக் ஏகே பிரதர்ஸ் மாடு.
அப்ப அடுத்த மாடு வர சொல்லு.
லால்குடி தர்மலிங்க மாடு. லால்குடி தர்மலிங்க மாடு.
வர்ற மாட்டுக்கு அண்டா, வர்ற மாட்டுக்கு அண்டா. விழா கமிட்டி ரெண்டு பேரும் கிட்ட போ, ரெண்டு பேரும் கிட்ட இந்த சைடு வா, ரெண்டு பேரும்.
அந்த விளையாண்டு பாருங்க, அந்த ஊருக்கு டிசைட் ஏப்பா.
அப்ப அடுத்த மாடு வா,
லட்சுமணன்பட்டி ரயில்வே மூக்கையம்மா இருப்பாங்க. லட்சுமணன்பட்டி ரயில்வே மூக்கையம்மா. இல்ல இல்ல, உங்கால தான் வாங்கிட்டு போயிட்டாப்ல ட்ரெஸ்ஸிங் டேபிள் சொல்லும் போது ஊதா கலர் டிஷர்ட்.
வா உள்ள வா, உள்ள வா.
ராசு மணிகண்டன் மாடு மாட்டோட ஊழல் இருப்பா.
ஊதா சட்டை அண்டா பொருள் வாங்க. ஊதா கட்டி சட்டை அண்டா வச்சிருக்கல கையில தம்பி,
அடுத்த மாட்டை, அடுத்த மாட்டை
விஎம்இ பிரதர்ஸ் லட்சுமணன்பட்டி மூக்கையா ரயில்வே மூக்கையா மாடு. மாடு வெட்டி பெற்றது.
அண்டா கட்டி விடுப்பா.
காவல் ஆய்வாளர் உதயகுமார் மாடு.
உள்ள வரலாம். எப்ப அந்த சைடுல யாரும் நிக்காதீங்க,
திருச்சி காவல் ஆய்வாளர் உதயகுமார் மாடு. மாடுடைய வீரர் வெற்றி பெற்றார்.
இந்த மாட்டுக்கு அண்டா
வீரர் வீரர் அந்த மாடு திருச்சி ஆல்பட்டு மாடு.
எல்லாம் வெளியே போயிரு, எல்லாம் வெளியே போய் அப்படியே.
திருச்சி ஆல்பட்டு மாடு.
அண்டா கொடுத்து விடுப்பா அந்த மாட்டுக்கு.
தம்பி சிவப்பு சட்டை தம்பி ஊதா பண்ணி எல்லாம் வெளியே போயிரு.
கொடுக்குறீங்க நினைச்சு திருவாசி SNS Nataraj சார்பாக ஒத்தவீடு சுந்தர செல்வ மாடு பாண்டிப்பான். ஒத்தவீடு சுந்தர செல்வ மாடு பாண்டி. தமிழக வெற்றி கழகம் திருச்சி மாநகர் மாவட்ட செயலாளர் செந்தில் அவர்களை வருகை வரவேற்கின்றோம்.
அடுத்த மாடு வா, அடுத்த மாடு வா, அடுத்த மாடு உள்ள வரணும்.
செந்தில் சிவா அவர்களை வருகை வருகிற அன்போடு வரவேற்கின்றோம். சார்பாக சூரியூர் காவல் தெய்வம் சூரியூர் காசிப்பா. சூரியூர் காவல் தெய்வம் சூரியூர் காசிப்பா. சூரக்குடி நல்ல சிறப்பான மாடுவான். மாடு வெற்றி பெற்றது.
இந்த மாட்டுக்கு அண்டா போட்டு விடுப்பா.
அடுத்த மாடு உள்ள வா,
ALUNTHUR முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மலர்பாறை கனி நினைவு கபாடி குழுமா இருப்பான். மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு வரலாம் வா.
அண்டா போட்டு இந்த மாட்டுக்கு.
எப்பா ஓட்டிட்டாங்கப்பா.
சிங்கிலிங்க வா.
மாடு சூப்பர் மாடு புரிஞ்சுப்பா. அழகு அழகு அருமையான மாடு. மேல பச்சை வீடு சின்ன சாய் மாடு செம்மொழி. தம்பி மண்ணடி போடா தம்பி. தம்பி தம்பி மண்ணடி போடா தம்பி.
எப்பா அடுத்த மாடு வா, அடுத்த மாடு ஓட்டிட்டு வா.
ALUNTHUR சீனிவாசன் ஒன்றிய தமிழக வெற்றி கழகம் தெற்கு ஒன்றிய வழங்கும் சிறப்பு பரிசு கொடுத்துட்டு ரொக்க பரிசு.
அண்டா போட சொன்னாங்கப்பா.
எப்பா அடுத்த மாடு வா, உள்ள வா.
இந்த ரொக்க பரிசு வாங்க.
என்னங்க கேக்குறீங்க? நீங்களா இருக்கிறீங்க, அப்புறம் எங்களை குறை நீங்களே இறக்குறீங்க, எப்படி நீங்க குறை சொல்றீங்க? பள்ளப்பட்டி எல்ஐசி பழனிசாமி மாடுப்பா. பள்ளப்பட்டி எல்ஐசி பழனிசாமி மாடு.
எப்பா
மாடுபடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
ரொக்க பரிசு வாங்கியாச்சு, ஒரு ஆள் வாங்குங்க.
கேபிஎஸ் மாடுப்பா. அருந்தூர் கேபிஎஸ் மாடு புரிஞ்சு பாரு.
இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள்பா.
அருந்தூர் கேபிஎஸ் ரொக்க பரிசு இருங்க. மேல வரட்டா. மாடு வெற்றி பெற்றது.
வா, அடுத்த மாடு வா. அடுத்த மாடு உள்ள வா, ஓட்டி.
நீ எங்கிட்ட என்ன 12 மணி ஆகல, நீ மட்டும் சம்முன்றீங்க எப்படி? காலை நேத்து வாங்கி வச்சுட்ட. அமைதி என்ன நாத்தம் தாங்க முடியல முடியல. அழகா அழகா சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்று.
இந்த மாதிரி அண்டா போட்டு
அடுத்த மாடு வா. அடுத்த மாடு உள்ள வா.
எஸ் எஸ் ஆர்எஸ் தலைவருக்கு அந்த மாடு கனிமங்கலம் அற்புத மாடுப்பா. ஏ கயிறு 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 மாட்டி தம்பி.
கழுத்த விடுப்பா, கழுத்த விடு.
ஏ இருப்பா இருப்பா, ஐயா கயிறு மாட்டி.
அண்டா
சேர்மன் பிரதமர் மதுரை பாண்டிகோயில் பூசாரி அண்ணன் சந்தோஷ் பிரகாஷ் மாடுப்பா. வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார். எடமலைப்பட்டி புதூர் பால்கார் கண்ணன் மாடு மாட்டுக்காரர் ஒரு வெள்ளி காசு. ஐயா மாடு வெற்றி பெற்றது.
வா, அடுத்த மாடு, அடுத்த மாடு உள்ள வா. அடுத்த மாடு உள்ள வா.
குக்கர் போடு,
தனபால் மாடு கருடன். பணத்தை முன்னாடி யாரும் ஆட்டாதீங்க, ஆட்ட வேண்டாங்க. நேற்று போலீஸ் டீம் ஆட்டாதீங்க பணத்தை. மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு வெற்றி பெற்றது.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
புதுக்கரை டீச்சர் கொஞ்சம் வெளில பண்ணேன். அவையார்பட்டி சுரேஷ் மாடுப்பா.
வா வா, புடிச்சு பாரு இந்த மாடை புடி.
வெளியில திருச்சியில பட்டி மாடு வெற்றி பெற்றது. திருச்சி எடமலைப்பட்டி புதூர் TR தேவா மாடு. அலந்தூர் குருசாமி கணேசன் இந்த மாதிரி எடமலைப்பட்டி புதூர் TR தேவா மாடுப்பா.
ஏ வழி வழி விடு, வழி விடு, வழி விடு.
எடமலைப்பட்டி புதூர் TR தேவா மாடுப்பா.
அடுத்த மாடு அடுத்த மாடு
மாடு மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
போற மாட்டுக்கு அண்டா கொடுப்பா.
அருந்தூர் முன்னாள் தலைவர் ஐயப்பன் பாரின் அரி மாடுப்பான்.
மாட்டு ஓட்டு.
பாரின் அரி மாடு புரிஞ்சு பாரு.
எப்பா ஓட்டு.
மிளகு பாரு, பாரின் அரி மாடுப்பான். புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு உள்ளவா.
போற மாட்டுக்கு அண்டா கொடுப்பா.
அடுத்த மாடு உள்ளவா.
சர்வந்த மாடுப்பா.
சபா.
மாடு வெற்றி பெற்று.
அடுத்த மாடு உள்ளவா.
அண்டா.
அரியலூர் மாவட்டம் கண்டிராதித்தம் தனராஜ் கட்டை நினைவாக உசுனடியன் மாடுப்பான்.
எப்பா உள்ள இருக்க ரன்வேல இருக்க காவலர்கள், அந்த டாடா இருக்க காவலர்கள் உள்ள நிக்கிற
புரிஞ்சு பாரு, ஒருத்தர் மட்டும்.
உள்ள இருக்க மாட்டை வெளியே அனுப்பிச்சு விட்டுருங்க. எப்பா அடுத்த மாடு உள்ள வா.
மாடு வெற்றி பெற்று மாட்டு கண்டா கொடுத்துருவேன்.
வா, அடுத்த மாடு உள்ள வரலாம்.
செங்குறிச்சி பழனிசாமிக்கு வந்த மாடு மதுரை மாவட்டம் பட்டி தலைவர் ராஜா மாடுப்பா.
போன மாட்டுக்கு
மதுரை மாவட்டம் சின்னப்பட்டி தலைவர் கார்த்திக் ராஜா மாடு, சேங்குறிச்சி பழனிசாமி மாடு, சின்னப்பட்டி தலைவர் கார்த்திக் ராஜா மாடுப்பா.
வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் பிடிக்காத தம்பி. வீரர் வெற்றி பெற்றார்.
வரலாம் வா, அடுத்த மாடு வரலாம் வா.
கேபி சுலகம்
அவர் மாதிரி தானா?
திருச்சி காத்தூர் கருணா மாடு குட்டீஸ்.
வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு.
பாடலூர் தரணி அப்பா பேர் வெங்கடேஷ் ஒருத்தருக்கு மாடு பாஞ்சிருச்சான். மெடிக்கல் டீம் நாளையே கொஞ்ச நேரம் போய் பாருங்க. பயல் இருக்க பயலுக்கு பாடாலூர் தரணி பட்ட பையனுக்கு மாடு பாஞ்சிருச்சோம். அப்பா பேர் வெங்கடேசன் போய் என்னன்னு பாருங்க உறவினர்கள். தம்பி விட்டு தம்பி ரெண்டு பேரும் சண்டை போட்டு மாட்டுக்காரன் தான் ஆயிட்டு போனேன்.
மாட்டுக்காருக்கு அண்டா கொடுப்பா. ஒரு ஆளு புடியா.
நாகமங்கலம் ஸ்டார் மொபைல்ஸ் அந்த மாதிரி வேலப்படையப்பட்டி கிராமிய கலைஞர் இன்னாசி மாடுப்பான். ஒரு டோக்கன் அண்ணன் பாம்பு வாங்கி கொடுத்தா இப்படி கொண்டு வந்தா இல்லையா பண்றது? வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
வீரருக்கு ஒரு அண்டா கொடுப்பா.
திருச்சி சூரியூர் ரமேஷ் மாடு அழகா இருப்பான். மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
கவுண்டம்பட்டி வினோத் சர்பந்த மாடு அல்லித்துறை கதிரவன் பிரதர்ஸ் மாடு அனில் கொட்டப்பான். அல்லித்துறை கதிரவன் பிரதர்ஸ் மாடு அனில் கொட்டை. ஐயோ மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு வா, உள்ள வரலாம் வா.
மாட்டுக்கு
குட்டீஸ் மாடுப்பான். மாடு சூப்பர் மாடு நீங்க புரிஞ்சுப்பா. திருச்சி வேங்கூர் குட்டீஸ் மாடு அருமையான மாடு. புகழ் பெற்ற வேங்கூர் குட்டீஸ் மாடுப்பான். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
அப்ப அந்த மாடு அனுப்பிச்சு விடுங்க.
மாட்டுக்கு அண்டா கொடுப்பா.
மாடு இனியானூர் கிழக்கு பெருமாயம்மன் கோவில் இனியானூர் மூர்த்தி மாடுப்பான். இனியானூர் மூர்த்தி மாடு
முடிச்சு அடுத்த வேற அங்க வேற பாக்குறதுக்கு மாடு வேற முடிய கூப்பிட்டுட்டே இருக்காங்க.
அங்கயா
இங்கே.
கமிட்டி எல்லாத்தையும் வெளியில விரட்டி கொடுப்பா.
இழுத்த வந்துடும்.
வழி விடு.
மாடிக்கு அவசரம் சொல்றேன்.
படுத்திருக்க மாட்டுக்கா.
வர்ற மாட்டுக்கு 5000. இனியானூர் ஆர்கே மூர்த்தி மாடு. இனியானூர் கிழக்கு குருமாயம்மன் கோவில் இனியானூர் மூர்த்தி மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டோட ஓனர் வந்து ரொக்க பரிசு வாங்கிக்க, பணத்தை வாங்கிக்க.
மாட்டுக்கு அண்டா கொடுப்பா.
அடங்கா தமிழன் கோவிந்தராஜ் மாடு செவலப்பா. அடங்கா தமிழன் கோவிந்தராஜ் மாடு செவல. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கு பரிசு கொடுக்கப்பா அண்டா.
அதவத்தூர் ஆனந்த மாடு. அதவத்தூர் ஆனந்த மாடுப்பா. விழா கமிட்டியில இந்த பத்திரிகை துறை ஊடக நண்பர்கள் தள்ளி கொடுங்க. போலீஸ் காவல்துறை நண்பர்களுக்கு தண்ணி கொடுங்க. மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு தண்ணி கொடுங்க.
தண்ணி காம நேரம் ஆச்சு.
அதை வந்து ஆனா ஆனந்த மாடுப்பா. மாடு சூப்பர் மாடுங்க.
மாடு வெற்றி பெற்றது. அண்டா கொடுப்பா.
மாடு வெட்டி பெற்றிருப்பான். இரு மாடா. ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர். அழகு அழகா சூப்பர் மாடு, சூப்பர் வீரர்.
வரலாம். அடுத்த மாடு வரலாம்.
வீரர் வெற்றி பெற்றாருப்பான்.
வீரருக்கு ஒரு அண்டா பரிசு.
அடுத்த மாடு,
தேனிப்படி சரத்குமார் மாடு சண்டியர். டிரெஸ்ஸிங் டேபிள் வழங்கிய ஜேபிடி நண்பர்கள் சார்பாக மாடு. ஜேபிடி நண்பர்கள் வழங்கும் dressing table Trichy Sarath PLA Sarath மாடுப்பான் வெற்றி பெற்றது. ஜேபிடி நண்பர்கள் சார்பாக மாடு. ஜேபிடி நண்பர்களும் புதுக்கோட்டை மாவட்டம் ராணிமலை காந்தி நகர் கிருஷ்ணா மாடு சூறாவளிப்பான். ஏ அவங்க ஸ்பான்சர் மாடு பாரு, ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆனா ஜேபிடி வரும் ட்ரெஸ்ஸிங் டேபிள் போட மாட்டேன். அண்டா இல்ல. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். விட்டுறாங்க. ஒரு படி மட்டும் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
வீரருக்கு ஒரு குக்கர். மாடுபிடி வீரருக்கு குக்கர் கொடுப்பா.
ஏ பீக்கல் செட் அண்டா கொண்டு வா பையன். அண்ணே அதை போய் வாங்கிட்டு வந்து வாங்கிக்கங்களே. சேதுராப்பட்டி வையாபுரி மாடுப்பா. சேதுராப்பட்டி வையாபுரி மாடு. சேதுராப்பட்டி வையாபுரி மாடு.
அடுத்த மாடு உள்ள வரலாம்.
எப்ப சரத் மாடுது ஜேபிடி நண்பர்கள் மாடு வந்து அண்டா கொண்டா தம்பி. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. பிச்சைமுத்து ஜிபிஎஸ் துணைத் தலைவர் வழங்கும் மொத்த பரிசு. திருச்சி பீமா நகர் நாகராஜ் மாடுப்பா. பீமா நகர் நாகராஜ் மாடு.
மாடு வெற்றி பெற்றது அண்டா.
மாடு இருப்பாங்க பார்த்து உனக்கு கரெக்டா.
எப்ப அடுத்த மாட்டை ஓட்டிட்டு வாங்க, ஓட்டிட்டு வரலாம்.
திருச்சி அதவத்தூர் சுத்தி நவீன் மைக்கிரி லோகு மாடு கருப்பு மாடு தான். மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாட்டு.
திருச்சி மாவட்டம் சூரியூர் நற்கடல் செந்தில் கார்த்திக் நினைவு மாடு பிளாக் பாய் தான். பிளாக் பாய் மாடு புரிஞ்சு பாரு. ஜி டிஜிட்டல் சர்பாத மாடு. ஜி டிஜிட்டல் திருச்சி மாவட்டம் சூரியூர் நற்கடல் செந்தில் கார்த்திக் நினைவு மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மாடு வெற்றி பெற்றது ஒரு அண்டா.
நினைவாக ஜீவா முனேந்திரியன் மாடுப்பான்.
எப்பா மாடுபிடி வீரர்கள் விழா குழுவினர் கவனிங்க, வேற யாரையும் இங்க வந்து அலோவ் பண்ணாதீங்க. 2-3 கலர்ல டிஷர்ட் போட்டு எல்லாம் அந்த இடத்துல மாடுபிடி வீரர்கள் கூட நிக்கிறாங்க. அது விழா குழுவினர் கண்காணிச்சு மத்தவங்க வெளியே அனுப்பிச்சு விட்டுருங்க.
மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
ஒரு அண்டா.
பழனி அணி சர்பாத மாடு தென்னலூர் முத்து பிரதேச மாடு காட்டு இருப்பான். தென்னலூர் முத்து பிரதேச மாடு காட்டு எப்படி பாரு. ஒருத்தர் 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 மட்டும் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மாடு வெற்றி பெற்றது ஒரு அண்டா.
அடுத்த மாடு வரலாமா? அடுத்த மாடு வரலாமா?
மலைக்கோயில் சாமி செல்வராஜ் மாடு. மலைக்கோயில் சாமி செல்வராஜ் மாடு. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மாடு வெற்றி பெற்றது ஒரு அண்டா.
திருச்சி இன்ஜினியர் ராஜவர்சன் சர்வாந்த மாடு அழகர் மாடு பில்லா. திருச்சி இன்ஜினியர் ராஜவர்சன் மாடு அழகர் பா பில்லா அழகர். மாடு வெற்றி பெற்றிருக்கா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கு அண்டா.
மணிகண்ட பாலமுத்து பட்டேதர். மணிகண்ட பாலமுத்து பட்டேதர் மாடுப்பான்.
ஒரு ஆளு.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு
மாட்டுக்கு அண்டா ஒண்ணு கொடுத்துருங்க. மாட்டுக்கு
மாடு சூப்பர் மாடு. எடமலைப்பட்டி புதூர் ஹரி காளியப்பா. மாடு சூப்பர் மாடு. அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
குக்கர் வரும்.
மணிகண்டம் ஒன்றிய பொருளாளர் அதிமுக சேகர் மணி அவர்களை அன்போடு வருகிறவர்கள் வரவேற்கின்றோம்.
எப்ப அடுத்த மாடு ஓட்டிட்டு வா.
ஸ்ரீரங்க மேலூர் அருண் மாடு வெள்ளப்பா.
போன மாட்டுக்கு அண்டா. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. குட்டப்பரம்பரை காவலர் கோகுல் சர்பாத மாடு ராபூஷன் முருகானந்த பிரதர்ஸ் தினேஷ் விக்கி மாடுப்பான். மாட்டுக்கார் 5000. ராபூஷன் முருகானந்த பிரதர்ஸ் தினேஷ் விக்கி மாடுப்பான். 5000. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மாட்டுக்கு
MP Vimal சர்பாத மாடு PRM SNS Natarajan மாடு ஆதிராப்பா. MP Vimal சர்பாத மாடு PRM SNS Natarajan மாடு ஆதிராப்பா. மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு ஓட்டிட்டு வாங்க.
போன மாடு வெற்றி பெற்றது. அண்டா.
SNS Pudupatti கிழக்கு துணைச்சை மாடு SNS Natarajan சர்பாத மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மாட்டுக்கு அண்டா.
கோராங்கிப்பட்டி புதூர் கறிக்கடை முருகேசன் மாடுப்பான்.
அடுத்த மாட்டை அனுப்பிச்சுடு.
எடமலைப்பட்டி புதூர் கறிக்கடை முருகேசன் மாடு.
ஒரு ஆளு.
ஒருத்தர் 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 மட்டும் பிரதர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
வீரருக்கு ஒரு குக்கர் கொடுப்பா. மாடு
வர்ற மாடு ஐயா ஆறு மாடு கேட்டுப்பாரு. ஒருத்தர் மட்டும் பிடி. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பாங்க.
மாடு வெற்றி பெற்றது. அண்டா.
இந்த மாட்டோட ஓனர் உங்க மனசுக்குள்ள நினைக்கிறேன்னு எனக்கு எப்படியே தெரியும். சொல்லு சொல்லு என்னையா சொல்லுது, என்னைய அப்படி பண்றீங்க? ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பாங்க.
மாட்டுக்கு அண்டா.
திருச்சி வண்ணாரப்பேட்டை பிரபு மாடு குட்டி பிரபு மாடு தான்.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. இந்த பேஜுக்கு கடைசி 10 நிமிஷம்.
சிறிய மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரருக்கு ஒரு அண்டா கொடுங்க.
இந்த பேஜுக்கு கடைசி இந்த மாடு வடுகப்பட்டி வேலு மாடுப்பான். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். இளையவர் செல்வம் மாடுப்பான். இளையவர் செல்வம் மாடு. மாடு வெற்றி பெற்றது. கடைசி 7 நிமிடம் இந்த பேஜுக்கு. மாடு பில்லாப்பா. தமிழக வெற்றி கழகம் சார்பாக மிக்சி குக்கர் எல்லாம் இருக்குப்பா. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது ஒரு அண்டா.
தென்னப்பான். தென்னலூர் முத்து பிரதேச மாடு குணா மாடு தந்தையை குதிரை புரிஞ்சுப்பார். மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரர் அண்டா வாங்கிக்க.
விஜய் ஆனந்த் சார்பாக மாடு வேங்கூர் ஆதி மாடுப்பான். வேங்கூர் ஆதி மாடு புரிஞ்சுப்பார். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது ஒரு அண்டா.
வேங்கூர் சர்வீஸ் மாடுப்பான். அழகு அழகா சூப்பர் மாடு. ஆத்தரத்து வேங்கூர் சர்வீஸ் மாடு புரிஞ்சுப்பார். மாடு வெற்றி பெற்றது. எல்லைக்குடி தாண்டி மாடு வெற்றி பெற்றது.
போன மாட்டுக்கு ஒரு அண்டா.
இந்த காலைக்கு
போன மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் சிறப்பு பரிசு வாங்கிப்பா.
ஒன்றிய கழக செயலாளர் மாத்தூர் கருப்பையன் சிறப்பு அள்ளுத்துறை கவுன்சிலர் சுந்தர் மாடு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். எதிர் நினைவாக பிராட்டூர் மாடுபிடி வீரர் மாஸ் மணி மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றார் சார். டாடா கொஞ்சம் எல்லைக்குடி தாண்டி போடுங்க சார்.
மாட்டுக்கு
அன்பு மாடுப்பான். சின்ன சொல்லிக்கிற அன்பு மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மாட்டுக்கு அண்டா.
கொத்தமங்கலப்பட்டி பழனிசாமிக்கு அந்த மாடு புரிஞ்சுப்பார். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மாட்டுக்காரருக்கு அண்டா வாங்கிக்க.
அன்பு செய்யமா இருப்பான். யார் பட்டி ஆரோக்கிய செய்யமாறு மாடு வெற்றி பெற்றது.
ஏப்பா கேட் லாக் பண்ண அப்படி.
பாப்பா கனகப்பட்டி முருகேசன் மாடு. ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். மாட்டுக்கு குக்கர் கொடுக்குறேன். சாத்தனூர் எஸ்விகே கே சாத்தனூர் எஸ்விகே துரை சார்பந்த மாடு சவரியார் பட்டினம் ஜோசப் வனத்துறை மாடு.
போன மாட்டுக்கு அண்டா.
தமிழக வெற்றி கழக மாவட்ட செயலாளர் அண்ணன் செந்தில் அவர்களுக்கும் அண்ணன் சிவா அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. தொடர்ந்து இந்த விழாவிற்கு உறுதியாக இருந்த மாடு சூப்பர் மணி சி கே திரேஷ் சார்பாக அந்த மாதிரி ஜோசப் பணத்தின் மாடு வெற்றி பெற்றிருப்பார்.
மாட்டுக்காரர் அண்டா வாங்கிக்கப்பா. மாட்டுக்காரர் வாப்பா.
நல்லாண்டவர் மருகநதி டிஜே பிரதர்ஸ் எஸ்ஆர்எம் ரெங்கராஜ் மாடுதான். அருள்மிகு மல்லிகார்ஜுன் கோயில் கலப்பா. அருள்மிகு உஜ்ஜயின் மல்லிகார்ஜுன் கோயில் மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு ஒரு புக்கு இருப்பான்.
மாட்டுக்கு அண்டா.
காலையில சாப்பாடு போட்டு போடுங்க.
கணேசன் பிரதர்ஸ் மாடுதான். வைணமுத்துப்பட்டி வீரசிங்க கணேசன் பிரதர்ஸ் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
போன மாட்டுக்கு அண்டா.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு ஸ்போர்ட்ஸ் சார்பாக அந்த மாடு கண்ணேந்திரன் தவமணி மாடு வெடிகுண்டுப்பா. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு ஸ்போர்ட்ஸ் சார்பாக கண்ணேந்திரன் தவமணி மாடு வெடிகுண்டுப்பா. புரிஞ்சுப்பார். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். பிரதர்ஸ் பாலு உத்தமனார் மாடு அமரன். அண்ணே மாத்திரல நானே எங்க ஒரு அண்ணே. ஓகே சார், அப்படியே லாக் பண்ணிடுங்க sir. K sir G K brothers Balu உத்தமனார் மாடு அமரன் பா. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மாட்டுக்கு ஒரு அண்டா.